போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் என்னை மூடுதடி. கல்லறை கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேன். இதுக்கப்புறம் கான்சர்ட்ல வந்து பாருங்க.
Yeah, so first time three sixty பண்ணுறோம் and I had a great time சென்னையில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது. The whole experience was like unforgettable. So கண்டிப்பாக இங்கேயும் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஒரு வைப்பை நாங்கள் கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட intention. And obviously Noise and Grains நிறையா ஷோஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட நானும் நெ- நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ I'm like very, எப்படி சொல்கிறது, ஒரு ஹோம் டீம் அந்த மாதிரி uh, ஒரு ஃபீல். அண்ட் எதுனாலுமே we discuss. அவர் சொன்ன மாதிரி திடீர்னு வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. I'm like okay, பண்ணிடலாம் அப்படின்னு. ஒரு ஒரு செகண்ட் கூட யோசிச்சதில்லை, because they make me feel so secure. So அந்த ஒரு இதில் எனக்கு அந்த எந்த ஒரு uh, விதமான ஒரு டவுட்டோ எதுவுமே கிடையாது. So that's how an artist can like give their best on stage. So அப்படி பண்ணது தான் இவங்களோட ஒர்க் பண்ண எல்லா கான்சர்ட்டுமே. ஸோ கண்டிப்பாக இங்கே கோவையில் பண்ணுறதும் ஒரு மெமரபிளான ஒரு நைட்டாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன்.
GOAT O G.
ம்
GOAT O G.
கண்டிப்பாக இருக்கும்.
அண்ணா, இந்த கோட்டுக்கும் விஜய் சார் நடிச்ச கோட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இந்த இந்த GOAT தான் அந்த படத்துக்கு MUSIC பண்ணிச்சு.
அவரை வர வச்சுன்னா நல்லா இருக்கும்.
சார், இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் வந்த ஆடியோலையும் தேட்டர்ல பார்த்த ஆடியோக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருந்துச்சு. அது வந்து நல்லா ரசிகர்கள்ட்ட ரீச் ஆயிடுச்சு. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் போட்டது வந்து என்ன yuvan சார் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. ஆனா தேட்டருக்கு வந்தவங்க நல்லா போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்ப அந்த அந்த பாடல்கள் வந்து எப்ப சார் முழுசா வெளியே வரும்? இந்த மாதிரி கான்செர்ட்ல வாசிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கன் கன்ஃபார்ம்டாக இதில் இதில் பெர்ஃபார்ம் பண்ணுவோம். கன்ஃபார்ம்டாக பெர்ஃபார்ம் பண்ணுவோம். ஓஎஸ்டியும் ரிலீஸ் ஆகும்.
சார், அதை ரீரைட் பண்ணுமா சார்? நம்ம ஃபேன்ஸ் வந்து கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் ரீரைட் பண்ணி நம்ம இது பண்ணணுமா சார், இல்ல சஸ்பென்ஸாவே வச்சிருந்தோமா?
ஏன் இல்லை சார், சஸ்பென்ஸாக இல்லை. அவங்க சொன்னதை நான் வந்து கேட்டுட்டு தான் ரீஒர்க் பண்ணி பண்ணது தான்.
விஜய் சாரோட கட்சி.
All the best.
Sorry,
New track எதுவும்
நியூ ட்ராக் இல்லை. Will have lot of surprises. அது எப்படி சொல்லணும்னு <laughs> சொல்ல
அது
ஆக்சுவலாக
வேணாம்.
lot of surprises.
concert வந்தால் தான் அது ஃபன்னாக இருக்கும்.
சென்னையில்
எனக்கு எப்போவுமே ஆக்சுவலி நான் இந்த வாட்டி டிசைட் பண்ணது என்னன்னா, எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் சிங்கர் எடுத்து நான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது. ஸோ கன்ஃபார்மாக அது கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது பேசிகிட்டு இருக்கோம்.
கோயம்புத்தூர்ல we are we have Hunt Hunt is on already.
இல்லை, Hunter voice and that voice will perform with.
Karthik, நீ இப்போ ஏஐ தொழில்நுட்பம் மூலமா நிறைய பாடல்கள் பாட வச்சுட்டு இருக்காங்க முன்னாடி. நீங்க அந்த மாதிரி இப்போ என்ன ப- பவதாரணி வச்சு இது பண்ணிட்டீங்க.
பண்ணிட்டாரு.
அது போக அடுத்து நெக்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் நம்ம
வேற நெக்ஸ்ட் ஏதாவது பெரிய பெரிய
வேற நெக்ஸ்ட் படம் ப- படத்தை பொறுத்து தான் அது இருக்கு.
பயங்கரமா ஒரு பேச்சு மியூசிக் டைரக்டர்ஸே ஃபர்ஸ்ட் பாட ஆரம்பிச்சிருந்தாங்க.
இல்ல கான்செப்ட்ல ஏதாவது ஐடியா.
ஏஐ வந்து நியூ சிங்கர்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி குறையுது அப்படிங்கிற மாதிரி. ஏஐ ஆல்ரெடி மியூசிக் டைரக்டர்ஸ் ஒரு ஒரு ஆல்பத்தில் வந்து ஒரு மூணு நாலு பாட்டு பாடிடுறாங்க. ஆப்பர்ச்சுனிட்டி குறையுது.
கண்டிப்பாக குறையுது. நான் இப்போ இன்னும் few- இன்னும் ஃபைவ் டென் இயர்ஸ்ல மியூசிக் டேரக்டர்ஸ்க்கே வேலை இருக்காது, அவ்வளோதான். சீரியஸாக சொல்கிறேன், because A I is taking over and whoever knows to uh, do the prompts is going to make the money.
But ஆனா சார், ஏஆர் ரஹ்மான் சார் சொல்லியிருக்காரு, ஆனா மனிதர்களால கொடுக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் வந்து மிஷின்ஸ்னால கொடுக்க முடியாது அப்படின்னு இருக்காரு.
அது முடியாது. அது அது கன்ஃபார்ம் தான், முடியாது.
அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு
இல்லை, பட் நான் சொல்றது குவான்டிட்டி வைஸ் நான் சொல்கிறேன். இந்த மாசாக நீங்கள் இறங்கி இற இறக்கப்படும் ஃப்யூச்சரில் அதுக்கு அதுக்கும் டைம் இருக்குது, வரும்.
Okay, thank you.
Thank you.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
உங்களுடைய ஃபேவரட் சாங் ஒன்று.
GOAT GOAT sir.
உங்களுடைய ஃபேவரட் சாங், உங்களுடைய ஃபேவரட் சாங்.
முடியும்.
விஜய் பாட்டு.
தான் பாடுவாங்க.
போட்டு சொன்ன வரும் சின்ன சின்ன
சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ, கருவறை மீண்டும் மணக்கிறதோ, தொட்டு வைத்த வானம் இருக்கிறதோ, சித்தி புயலில் ஒன்று நனநனநனா. இனி ஒரு போதும் இல்லை கண்ணதானா, நீ நானா உறவோடு ஒன்றாக இரணான நானே நானே நானே. Thank you.
Sir, one more.
Sir, super sir.
One more, one more.
Love you sir.
One more.
Sir, concert வரமா?
Concert concert வாங்க.
வேற ஒன்று, வேற ஒன்று, வேற ஒன்று. இல்லை, வேற வேற ஒரு வேற ஒரு சாங்.
நீங்க இங்கேயே கான்சர்ட் முடிச்சிருவீங்க.
லாஸ்ட். நான் விஜய் சார் மாநாட்டுக்கு இல்ல, அது எம்எல்ஏ எம்எல்ஏவா
Sir, ஏதாச்சும் ஆந்தம் இருக்குமா சார்?
last ஒரே ஒரு பாட்டு.
நம்ம சைடு ஏதாச்சும் ஆந்தம் இருக்குமா?
கேட்ட பண்ணிடுவேன், கேட்ட பண்ணிடுவேன்.
கேட்ட பண்ணிடுவீங்க.
போகாதே போகாதே.
போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் என்னை மூடுதடி. கல்லறை கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேன். இதுக்கப்புறம் கான்சர்ட்ல வந்து பாருங்க.
சார், டிக்கெட் கேட்டாங்க.